அடுத்து கண்டிப்பாக திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது கேரண்டி தெரியுது. ஏனென்றால் நம்மளுடைய அம்மாவுடைய ஆட்சியில, அந்த edapadiyar ஆட்சியில பெண்களுக்காகவே பல திட்டங்கள் கொடுத்தாங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியுமாம்மா. தாலிக்கு தங்கம் திட்டம் இன்னைக்கு நிக்க வச்சாச்சு. புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்கம் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் நிக்க வச்சாச்சு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் கொடுத்துருக்கீங்க, அதுவும் சரியா கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி பெண்களுக்காக அம்மா வந்து இந்த ஓஏபி பார்த்து பார்க்கும்போது ஐநூறு ரூபாய் இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொடுத்தாங்க அம்மா. அதே மாதிரி விசி பேங்க் கொடுத்தாங்க. கிராமப்புற பெண்கள் வாழ்வாதாரம் மேம்படுத்துறதுக்காக ஆடு மாடு எல்லாம் கொடுத்தாங்க. இப்படி பல திட்டங்கள் அம்மாவோட ஆட்சியில கொடுத்தாங்க. அந்த திட்டங்கள் எல்லாம் நிக்க வச்சுட்டாங்க. இவர் எதெல்லாம் புதுசா செஞ்சிருக்கிறாருன்னா நிறைய திட்டங்கள், ஐநூறுக்கு மேற்பட்ட திட்டங்கள் கொடுக்கறான்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா எதுவுமே செஞ்சாங்க, ஏதாவது செஞ்சிருக்காங்கன்னா ஒன்னே ஒண்ணு, அது பஸ் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான்னு சொல்லி குடும்ப தலைவிக்கு பாதி பேருக்கு கொடுத்து பாதி பேருக்கு கொடுக்கல. அதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு கோடி பேர் கொடுத்துருக்காங்க சொல்றாங்க. அதுல ஏற்கனவே ஐம்பது லட்சம் பேருக்கு ஓஏபி கொடுத்துட்டு இருக்க ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஐம்பது லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க. இதுதான் கொடுத்துருக்காங்க சார், வேற எதுவும் கொடுக்கல. அவங்க அவங்க சொன்னது என்ன, சார் சிலிண்டர் மானியம் கொடுக்குறாங்க, பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்க, நம்மளுடைய நீட் தேர்வு ரத்து செய்யறாங்க, எஜுகேஷன் லோன் தள்ளுபடி செய்யறாங்க, விவசாயிகள் லோன் தள்ளுபடி செய்யறாங்க. இதெல்லாம் எதுவுமே செய்யல அவங்க. இப்படி பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து மக்களுக்கு விரோதமா இன்னைக்கு இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஆட்சி வரும்போதெல்லாம் அவர் குடும்பத்துக்காக வாரி நல்லா சுரண்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறமா நம்ம ஆட்சி வரும்போது தான் இந்த எல்லாம் சரிப்படுத்தி எல்லாம் கரெக்டா கொண்டு வரதுக்குள்ள அவங்க சொல்ற அந்த பொய்யான வாக்குறுதியை நம்பி அஞ்சு வருஷத்துல மறந்துட்டு இருக்க மறந்துட்டு அவங்க அஞ்சு வருஷம் ஆன அப்புறம் திரும்ப ஏமாந்துறாங்க. இப்படியே ஆயிடுச்சு நம்ம கணக்கு. ஆனாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தொடர்ந்து ஒரு பத்து பத்து வருஷம் நல்லா ஆட்சி செய்தாங்க. கடந்த ஆட்சியில நீங்க கூட பத்தாண்டுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, நல்லா செஞ்சது செஞ்சாச்சு. ஆனா அந்த ஆளு வந்து பொய் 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 எல்லாம் சொல்லி இப்ப பாருங்க, ஆட்சியில இல்லாத போது எல்லாம் வந்து இது ஒரு புட்டியை வச்சு அதுல எல்லா கோரிக்கை எல்லாம் மனு மனுக்கள் எல்லாம் வாங்கினாங்க. அப்ப எல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாத டைம் தான் மனுக்கள் வாங்கினாங்க. இப்ப செய்யலாம். இப்ப வந்து இங்க குட்டி ஒரு பெட்டி வச்சு எவ்வளவு பேரு அதுல பெட்டி மட்டும் பத்தாது. இன்னைக்கு லாரி கணக்குல இங்க நிறைய சமஸ்யகள் இருக்குது, இங்க மக்கள் சமஸ்யகள் நிறைய இருக்குது. ஆனா இப்ப இப்ப வரதில்லை. ஆட்சி இருக்கும்போது அவங்க வரமாட்டாங்க. அவங்க எல்லாம் சம்பாதிக்கிறது அவர் குடும்பத்துக்காக தான் இருப்பாங்க தவிர அவர் மக்களுக்காக இல்லை. மக்களுக்கான ஆட்சி இன்னைக்கு சொல்றாங்கன்னா நம்மளோட ஆட்சி காலத்துல அண்ணா அவர்கள் நம்மளுக்கு இங்க குடிநீருக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சு.
அப்போ அண்ணா வந்து நம்மளுக்கு மினிஸ்டர் இருந்தாங்க, உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும் போது தான் நம்மளுக்கு ஒகேனக்கல் குடிநீர் திட்டத்தை நம்மளுக்கு சுமார் ஐம்பது லட்சம் லிட்டர் தான் நம்மளுக்கு இருந்தது. அப்படி அண்ணாவர் கேட்ட உடனே, நான் சேர்மன் இருக்கும்போது அண்ணாவர் கேட்ட உடனே ஒரு கோடி லிட்டர் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கோடி லிட்டர் கொடுத்தது அமைச்சர் அண்ணா அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஆட்சி காலத்துல நீங்க எல்லாம் நல்லா தண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பதிமூணு டேங்க் கட்டி நூறு கோடி மதிப்பில பதிமூணு டேங்க் கட்டி எல்லாருக்கும் தண்ணி டெய்லி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு டேங்க் எல்லாம் கட்டி பைப் லைன்ல போட்டு வச்சோம். ஆனா அவங்க நல்லா விட்டுட்டாங்க, சுத்தமா விட்டாங்க. சரியா தண்ணி கொடுக்கறது இல்ல, சரியா லைட் வசதி இல்ல, சரியா கிளீனிங் இல்ல, ஏதோ குப்பையெல்லாம் வசூலே இருக்குது. இப்படி இந்த ஆட்சி அதே மாதிரி ஒளி பார்த்தீங்கன்னா மூணு மடங்கு அதிகமா பண்ணிருக்கிறாங்க, தண்ணி வரி அதிகமா பண்ணிருக்கிறாங்க, அத்தியாவசிய பொருட்கள் விலை ஏ ஏற்றியாச்சு. இன்னைக்கு நம்ம ஜேபி சொன்ன மாதிரி டாஸ்மார்க் ஒண்ணுதான் வளர்ச்சி இதுல இதுல இருக்குது தமிழ்நாட்டுல. அது என்ன அந்த டாஸ்மார்க்கும் மூடுதான் சொல்லுச்சு. அந்த அம்மா கனிமொழி அவர் சிஸ்டர் அந்த தங்கச்சி என்ன சொல்லுச்சு, இளம் பெண்கள் அதிகமா இருக்கிற ஒரு மாநிலம்னா அது தமிழ்நாடுன்னு சொல்லுச்சு. இன்னைக்கு என்ன தூங்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுது அந்த அம்மா? அந்த அம்மா இப்ப சொன்ன அம்மா இப்ப அண்ணா போய் சொல்ல இல்லையா, இந்த மாதிரி நான் சொன்னா இந்த மாதிரிதான் இருக்குது, இந்த சாராய கடையில மூடலாம்னு சொல்லலாம் இல்லையா? இன்னைக்கு ஆறாம சுத்திட்டு இருக்குது. யாருன்னு கேட்டா மீடியாக்கார கேட்டா அப்படியே பக்கத்துல போயிட்டு இருக்குது. அப்படி இந்த தமிழகத்துல சொன்னதெல்லாம் பொய்யெல்லாம் சொல்லி இன்னைக்கு மக்களை ஏமாத்தி இன்னைக்கு அவர் குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறத தவிர மக்களுக்காக எதுவுமே செய்யல. அதனால நம்ம புரட்சி தமிழர் ஏற்பாடு நாலாண்டு காலம் நீங்க பார்த்துருப்பீங்க. அம்மாவோட திட்டங்கள் எல்லாமே கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்து இன்னைக்கு நம்பர் ஒன்னா வேலை செஞ்சாங்க. ஆனா நம்ம ஏதோ அவர் பொய்யான வாக்குறுதிகள் நம்பி ஓட்டு போட்டு ஏமாந்துட்டாங்க. ஆனா இந்த வாட்டி எல்லாரும் நல்லா நீங்க எல்லாம் வந்து பார்த்தா கண்டிப்பாக அந்த edapadiyar மீண்டும் முதலமைச்சர் ஆவாரு ஆவாரு. ஆயி காமராஜர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா எவ்வளவு பேரெல்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி ஆட்சியை சொல்றாங்க. அந்த ஆட்சியை ரெண்டு மடங்கு அதிகமான எடப்பாடி அவர் கொடுப்பாருன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.